கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டுமெனில் என்ன செய்யலாம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு எளிய கதை. ஒரு நாள் எருமைக்கு அசாத்திய கோபம் வந்தது. கோபத்தை தீர்த்து கொள்ள அது நேரடியாக போய் கைலாசத்தில் சிவனுக்கு முன்னே போய் நின்னுது. வந்திருப்பது எருமைன்னு மட்டுமல்ல, ஏன் வந்திருக்குங்கிற காரணமும் எம்பெருமானுக்கு தெரியும். ஆனாலும் சுற்றி இருக்கிற பூதக்கணங்கள் தெரிந்து கொள்ளட்டுமேங்கிற எண்ணத்தில், எருமையே வா, எப்படி இருக்கிறான்னு சிவபெருமான் கேட்டார். எருமைக்கு கோபம் தீர்ந்த பாடில்லை. முக்காலமும் உணர்ந்த ஐயனே, நீர் அறியாததா எனது நலம்? ஆயினும் நீங்கள் கேட்டதன் பின் பதில் உரைக்காமல் இருந்தால் தகுமோ? அதனால் சொல்லித்தான் தீர வேண்டும் என்றது அந்த எருமை. எங்களை ஏன் இப்படி படைச்சிங்க? பூலோகத்தில் மனுஷங்கள்லாம் எங்களை மதிப்பதே இல்லை, எல்லாம் பொல்லாத சொற்களை சொல்லி எங்களை அவசப்படுத்துகிறாங்க. சேற்றில் புரளும் எருமைகளேன்றாங்க, மந்த புத்தி உள்ள எருமைகளேன்றாங்க, எருமை மாட்டில் மழை பெய்தார் போலங்கிறாங்க, எருமை போல அசையா ஜென்மமேன்றாங்க, சூடு சொரணை இல்லாத எருமைன்னு இப்படி பல வகையாக எங்களை திட்டி தீக்கிறாங்க. கோ கோபமும் ஆத்திரமும் எங்களை சாக வைக்குது. அப்படி நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? ஏன் இப்படிலாம் எங்களுக்கு அவப்பெயர்? எம்பெருமான் தமக்குள் புன்னகைத்து கொண்டவராக எருமையை நோக்கி இப்படி சொன்னார். இன்ன கூட சுடுகாட்டில் ஆடுபவன், பிணம் எரித்த சாம்பல் பூசி திரிபவன், கபால வீட்டில் பிச்சை எடுப்பவன், இப்படிலாம் மான மனிதங்கள்லாம் சொல்லு சொல்கிறாங்க. எருமை அவரது பேச்சை கவனித்தது போலயே தெரியல. ஐயனே, உங்கள் அருமை தெரியாதவங்க கிடக்குறாங்க, அவங்கள விடுங்க. ஆனால் எங்களுக்கு வேற ஒரு ரணமும் இருக்குது. பசுக்களுக்கு எங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? அவையும் பாலை தருகிறது, நாங்களும் பாலை தருகின்றோம். ஆனால் இந்த மனுஷ மனுஷங்க மட்டும் மா பசுக்களை மட்டும் புனிதங்கிற பேரில் போற்றி புகழ்கிறாங்க. கோமியத்தை பிடிச்சு வீடு மூளை முடுக்கெல்லாம் தெளித்து பரிமள வாசம்னு சொல்லி மெச்சிக்கிறாங்க. எங்களை என்னடான்னா வீட்டுக்குள்ளே நுழைய கூட விடுவதே இல்லை. எப்போ பார்த்தாலும் மந்த புத்தி, எருமை, எருமை மாடுன்னு கரித்து கொட்டுறாங்க. இதிலிருந்து நாங்கள் விடுபட வேணும். நாங்களும் பசுக்களுக்கு இணையாக மதிக்கப்பட வேண்டும். பரம்பொருளால் உங்களால் முடியாதது உண்டா? எனவே தயவு செய்து பசுக்களுக்கு இணையாக எங்களை மாற்ற வேண்டும் இக்கணமே என்று சிவனிடம் கோரிக்கை வைத்தது எருமை.
இதழ்களில் நெளியும் புன்னகையுடன் சாந்த சுரூபியாக எருமை சொன்னதை செவிமடுத்த ஈசன் அதை காத்தருளும் அபயமுத்திரையுடன் எருமையை ஆசீர்வதித்து, எருமையே, பிரம்மன் படத்தில் எல்லா உயிர்களும் சமந்தான், ஒன்று உயர்வு மற்றது தாழ்வுன்னெலாம் கிடையாது. உன் கோரிக்கை நியாயமானாதான், அதை நிறைவேற்றுறதுக்கு நான் முயற்சிக்கிறேன். அதுக்கு முன்பாக நீ எனக்கு ஒரு உறுதிமொழி தரணும். அப்பந்தான் பசுக்களுக்கு இணையாக உன்னை மனிதர்கள் பூஜிக்கும்படி செய்ய முடியும். எருமைக்கு ஒரே சந்தோஷம். உத்தரவிடுங்கள் எம்பெருமானேன்னு சொன்னது. ஈசன் சொன்னார், பூலோகத்தில் பசுக்களுக்கு இணையாக மதிக்கப்பட வேண்டும் என்ற உனது விருப்பத்தை நான் நிறைவேற்ற வேண்டுமெனில் இன்று முதல் சேற்றில் புரளும் உன் இன்பத்தை கைவிட வேண்டும். சொந்த ஆசையிலோ அல்லது சூழ்நிலை காரணமாகவோ கூட நீ இனி எப்போதும் சேற்றில் அமிழ்ந்து புரளக்கூடாது. இந்த உத்தரவாதம் மட்டும் அளித்தா என்றால் நாளை முதல் பூலோகத்தில் எருமைகளும் பசுக்களும் ஒரே விதத்தில் மதிக்கப்பட வேண்டும் என்று நான் வரமளிக்கிறேன் என்றார். எம்பெருமானின் கருணையில் முகம் பூரித்தாலும் எருமைக்கு அவர் கேட்ட உத்தரவாதம் நடுமண்டையில் கல்லை தூக்கி போட்டு அலுவலாக இருந்தார். அது ஒரு நொடி திகைச்சிட்டு பின் எம்பெருமானை நோக்கி, சர்வேஸ்வரா, நீங்கள் கேட்கும் உறுதிமொழியை என்னால் தர இயலாது. மானுடர்களின் மதிப்பு மரியாதைக்காக என்னால் இந்த சின்ன இன்பத்தை பலி கொடுக்க முடியாது. சேற்றில் புரள்வது எருமைங்களான எங்கள் இனத்துக்கே கோடான கோடி இன்பம் தினமும். அதை தார வார்த்துட்டு பசுக்களை இணையாக மதிக்கப்பட்டு நாங்கள் என்ன பெறப்போகிறோம்? என் கோபத்தின் மீதே எனக்கு இப்போது கோபம் வருகிறது. உங்கள் ஆசி போதும், எனக்கு வர எதுவும் வேண்டாம்னு சொல்லி புறமுதுகு விட்டு ஓடி போனது அந்த எருமை. நடந்தது அத்தனையும் கவனித்துக் கொண்டிருந்த நந்திதேவரும் பூதகணங்களும் எம்பெருமானின் அருகில் அமர்ந்து, மகாதேவரே, எருமையின் கோரிக்கையில் தவறென்ன என்றார்கள். ஜடைமுடியின் உச்சி பிறை நிலா பளீரென ஒளிவிட மந்தகாச புன்னையுடன் அவர்களை நோக்கி மகா நீலகண்டர் சொன்னார், கோரிக்கையில் தவறில்லை. அந்த கோரிக்கையை அடைவதற்கான முயற்சியில் தான் தடை. எருமை முடிவெடுத்து விட்டது சேற்றில் புரள்வதுதான் தனக்கு இன்பம் என. அப்படி இருக்கையில் மானுடர்கள் அதை குளிப்பாட்டி பூஜித்து நடுவீட்டில் கொண்டு வைக்க நினைத்தாலும் அதன் நினைவெல்லாம் சேற்றை தேடி தான் இருக்கும். நினைவில் எப்போதும் சேற்றை தேடும் எருமையை மானுடர் எப்படி பூஜிப்பார்? எருமை சேற்றை கைவிட முடியாததோடு தனக்கு நிஜமான இன்பம் மானுடர்களின் மரியாதையில் இல்லை என்பதையும் கண்டுகொண்டது. இது தன்னை அறிந்த நிலை. இந்த நிலையை மனிதர்கள் அடைவார்களாயின் அவர்களுக்குள் போட்டி பொறாமை என்பதே இல்லாமல் நீங்கிவிடும். வாழ்வின் ரகசியமே இதுதான். ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானறிந்து செயல்பட்டால் அதற்குண்டான வெற்றிக்கும் தோல்விக்கும் தானன்றி வேறொருவரும் காரணமில்லை என்பதையும் உணர்வார்கள்.
அதோடு வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டுமெனில் எதையாவது தியாகம் செய்து தீர வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. வாழ்க்கையில் நாம் சாதிக்கணும்னா கண்டிப்பாக எதையாவது தியாகம் செய்யவே வேண்டும். அந்த தியாகத்தை செய்து வாழ்வின் அடுத்தபடிக்கு முன்னேற எருமைக்கு மனமில்லை. அதனால் அது தனது வழக்கமான நிலையிலேயே நீடிக்கிறது என்று ஈசன் பகர்ந்தார். இனிமேல் அதற்கு தன்னை பற்றிய சுய மதிப்பீட்டில் மனக்குறை இருக்காது என்று மெல்லிய புன்னகையுடன் நிஷ்டையில் ஆழ்ந்து போனார் மூ உலகையும் பரிபாலிக்கும் எம்பெருமானீசன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.